அருள்மிகு Sthalasayana Perumal திருக்கோவில், Mamallapuram. தமிழ்நாட்டின் தலைநகராம் சென்னைக்கு அருகில் Mamallapuram நகரின் மையப்பகுதியில் அருள்மிகு Sthalasayana Perumal திருக்கோவில் அமைந்துள்ளது. இது 108 திவ்ய தேசங்களில் 63வது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. இந்த ஸ்தலமான திருக்கடல் மல்லை Mahabalipuram என்றும் Mamallapuram என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோவிலின் மூலவராக Sthalasayana Perumal வெறும் தரையில் புஜங்க சயனத்தில் கிடந்த கோலத்தில் அருள் புரிந்து வருகிறார். இந்த கோவிலில் உறைந்திருக்கும் தாயாருக்கு நிலமங்கை தாயார் என்று பெயர். இவர் மற்ற கோவில்களில் இருப்பது போல் தாமரை மீது அமர்ந்திருப்பதற்கு பதிலாக தனி சன்னதியில் குடிகொண்டு தரையில் அமர்ந்து அருள் பாலிக்கின்றார். இந்த perumal தன் வலது கரத்தை தன் மார்பின் மீது உபதேச முத்திரையாக வைத்துக் கொண்டுள்ளார். இதனால் இந்த கோவிலில் உள்ள பெருமாளை தரிசித்தால் திருப்பாற்கடல் வைகுண்டநாதனை தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். உற்சவர் பெருமாளுக்கு உலகுய்ய நின்றான் என்று பெயர். கோவிலில் பெருமாளின் காலடியில் புண்டரீக ரிஷி அமர்ந்திருப்பதை காணலாம். இந்த தலம் 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான பூதத்தாழ்வாரின் அவதார ஸ்தலமாகும்.
கலை வேலைப்பாடுகள் நிறைந்த இந்த ஸ்தலம் அர்த்த சேது என்றும் அழைக்கப்படுகிறது. பூதத்தாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இந்த தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். பாராயத் துண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பருவாய் கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போரெற்றினை புனர்மருதமிர நடந்த பொற்குன்றினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தல சயனத்தே என்பது திருமங்கையாழ்வார் இயற்றிய பாசுரம். மேலும் இந்த திருக்கோவில் பித்ரு சாபம் போக்கும் ஸ்ரீ Sthalasayana Perumal கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் ஸ்தல வரலாற்றை பார்க்கும்போது இது சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று தெரிகிறது. இன்றைய Mamallapuram கடற்கரையானது ஒரு காலத்தில் அடர்ந்த மரங்களைக் கொண்ட காடாக இருந்தது. இந்த காட்டில் புண்டரீக மகரிஷி என்பவர் தவம் செய்து வந்தார். Mamallapuram த்தில் பல்லவ மன்னர்களின் ஆட்சி நடைபெற்று வந்தது. 7ஆம் அரசனான மல்லேஸ்வரனின் ஆட்சியில் தினமும் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வந்தது. ஒரு நாள் திடீரென்று இந்த திட்டம் நிறுத்தப்பட்டதால் மக்கள் பசியால் வாடினர். கோபமடைந்த அடியார்கள் மன்னரை முதலையாக மாறும்படி சபித்தனர். அதன்படி ஒரு தடாகத்தில் முதலையாக வாழ்ந்து வந்தார் அரசர். அப்போது தவம் புரிந்து வந்த மகரிஷி இந்த பகுதிக்கு வந்தார். அருகில் உள்ள தடாகத்திலிருந்து தாமரை மலர்களை பறித்து திருப்பார் கடலில் பள்ளி கொண்டுள்ள நாராயணனின் திருவடிகளில் சமர்ப்பிக்க எண்ணினார். அப்போது மகரிஷியிடம் தனது சாபத்துக்கு விமோச்சனம் அருளும்படி தடாகத்தில் முதலை வடிவிலிருந்த அரசர் வேண்டினார். தாமரை மலர்களை பறித்து தருமாறு மகரிஷி அரசரிடம் கூறினார். அரசரும் பூக்களை பறித்து மகரிஷியிடம் கொடுத்தார். அதன்படி பூக்களை பறித்து ஒரு கூடையில் நிரப்பி அதை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். செல்லும் வழியில் கடல் குறுக்கே இருந்ததால் இரவு பகலாக அன்ன ஆகாரம் இல்லாமல் தன் கைகளால் கடல் நீரை வெளியே இறைக்கத் தொடங்கினார்.
108 திவ்ய தேசங்களிலே 63வது திவ்ய தேசமாகிய இந்த திருக்கடல் மல்லை என்னும் Mahabalipuram த்தில் ஸ்ரீ Sthalasayana Perumal என்ற திருநாமத்தோடு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வீற்றிருக்கிறார். சாதாரணமாக எல்லா இடத்துலையும் perumal ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பு படுக்கையில் இருப்பார். இங்கே மட்டும் தரையிலேயே பள்ளி கொண்டதுனால Sthalasayana Perumalன்ற திருநாமத்தோடு இருக்கிறார். பெருமாளுக்கு இங்கே சங்கு சக்கரம் இல்லாமலும், நாபிக்கமலத்தில் பிரம்மா இல்லாமலும், ஆதிசேஷன் இல்லாமலும், பாதத்தில் லக்ஷ்மி இல்லாமலும், புண்டரீக முனிவர்ன்ற முனிவருக்காக perumal இங்கே சேவை சாய்க்கிறார். 108 திவ்யதேசங்களில் 63வது திவ்யதேசம் பூதத்தாழ்வார் அவதார ஸ்தலம், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம், தாயார் நிலமங்கை தாயார். பூதத்தாழ்வார் இந்த Mahabalipuram த்தில் மகாவிஷ்ணு பஞ்சாயத்தில் கௌமோதகின்ற கதை அம்சமாக சுயமாக இங்கே பெருமாளால் உற்பத்தி பண்ணப்பட்டார். perumal இங்கே பூமியிலேயே பள்ளி கொண்டு இருக்கிறதுனால பூமி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக இந்த பெருமாளோட பிரார்த்தனை பண்ணுற விசேஷம். செவ்வாய்க்கிழமையில் தாயாரை முதல்ல சேவிச்சுட்டு பெருமாளை சேவிக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்றதா ஐதீகம். இங்கே தாமரை புஷ்பத்தை வாங்கிட்டு வந்து தாயாரை சேவிச்சுட்டு பெருமாளையும் சேவிச்சுட்டு ஒரு 5 வாரம் இந்த மாதிரி வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்றதா ஐதீகம். perumal எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி ஆஹ்வானம் பண்ணி இங்கே அழைக்கிறார். எல்லாரும் வந்து இந்த பெருமாளுடைய கிருபைக்கு பாத்திரதாகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பரந்தாமா, நான் உன்மீது கொண்ட பக்தி உண்மையானால் இந்த கடல் நீர் வற்றட்டும், எனக்கு பாதை கிடைக்கட்டும், இந்த பூக்கள் அதுவரை வாடாமல் இருக்கட்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொண்டார். இதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த perumal ஒரு முதியவர் வடிவில் வந்து கடல் நீரை இறைத்து வற்ற வைப்பதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு புண்டரீக மகரிஷி திருப்பாற்கடல் சென்று எம்பெருமானை தரிசிக்கச் செல்ல பாதை ஏற்படுத்துவதாக கூறினார். உடனே முதியவராக வந்த perumal தனக்கு உணவு தயார் செய்து கொடுத்தால் தானும் சேர்ந்து இறைப்பதாக கூறினார். இதைக் கேட்டு மகிழ்ச்சியடைந்த மகரிஷி இரண்டு பேரும் சேர்ந்து இறைத்தால் இந்த கடல் வற்றிவிடுமே என்று எண்ணி மலர் கூடையை முதியவரிடம் கொடுத்துவிட்டு உணவு தயார் செய்யச் சென்றார்.
மகரிஷியானவர் உணவு தயார் செய்துவிட்டு திரும்ப வந்து பார்க்கையில் வெறும் தரையில் ஆதிசேஷன் மேல் சயனித்திருக்கும் கோலத்தில் பெருமாள் காட்சியளித்தார். அதிர்ந்து போன புண்டரீக மகரிஷி ஆதிசேஷன் மீது கிடப்பவர் வெறும் தரையில் கிடக்கிறாரே என்று மனம் வருந்தினாலும் திருமாலைக் கண்டு ஆனந்தமடைந்த மகரிஷி தான் பறித்து வந்த தாமரை மலர்களை சமர்ப்பித்து தான் என்றும் அவரது திருவடி அருகே அமர வேண்டும் என்றும் உலகில் அனைத்து உயிர்களும் பசியில்லாமல் சுகமாக வாழ வேண்டும் என்றும் மல்லேஸ்வரனின் சாபம் நீங்க வேண்டும் என்றும் வேண்டினார். அவ்வாறே வரமளித்தார் திருமால். மல்லேஸ்வரனும் சாப விமோசனம் பெற்று மீண்டும் தினமும் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் பணியை தொடங்கினார். மகரிஷிக்கு சயன கோலத்தில் காட்சியளித்ததால் இந்த தல பெருமாள் Sthalasayana Perumal என்று அழைக்கப்படுகிறார் என்று பிரம்மாண்ட புராண வாக்கியத்தில் க்ஷேத்ராகாண்டம் பகுதியில் கூறப்பட்டுள்ளது. சயன கோலத்தில் பெருமாள் காட்சியளிக்கும் ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். 12 ஆழ்வார்களுக்கும் இந்த கோவிலில் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இந்த கோயிலில் மூலஸ்தானத்தில், அதாவது கர்ப்ப கிரகத்தில் 4 திருக்கரங்களுடன் பூதேவி ஸ்ரீதேவி இல்லாமல் சயனித்த நிலையில், அதாவது படுத்த நிலையில் வேறு எங்கும் இல்லாத எளிமையான திருக்கோலத்தில் Sthalasayana Perumal காட்சியளிக்கிறார். உற்சவ மூர்த்தியாக உலகுய்ய நின்றான் என்ற பெயரில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இணைந்து அருள் பாலிக்கிறார்.
இந்த தலத்தில் தனி சன்னதியில் பெருமாளின் இருபுறமும் நிலமங்கை தாயாரும் ஆண்டாளும் அருள் பாலிக்கிறார்கள். திருக்கோவிலின் வெளிச்சுற்றில் ஆஞ்சநேயர், ராமர், பூதத்தாழ்வார், கருடன், ஆழ்வார்கள் மற்றும் லட்சுமி நரசிம்மர் என மற்ற தெய்வங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. கடன் தொல்லை தீர்க்கும் லட்சுமி நரசிம்மரின் சன்னதியின் எதிரில் உள்ள சுவரில் லட்சுமி நரசிம்மரின் ருண விமோசன ஸ்தோத்திரம் பதிக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோவிலில் இரண்டு புஷ்கரணிகள் உள்ளன. அவை முறையே புண்டரீக புஷ்கரணி மற்றும் கருட நதி என்று அழைக்கப்படுகின்றன. இந்த புஷ்கரணி தெப்பக்குளத்தில் நீராடி மகாலய அமாவாசை உள்ளிட்ட விசேஷ தினங்களில் திதி தர்ப்பணம் கொடுத்தால் காசி, கயா, ராமேஸ்வரத்தில் கிடைக்கும் புண்ணியத்தை விட பல மடங்கு புண்ணியமும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்று புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. கோவிலின் விமானம் தாகன கிருதி, அதாவது ஆனந்த விமானம் என்ற வகையை சேர்ந்தது. இந்த திருக்கோவிலின் தலமரமாக புன்னை மரம் விளங்குகிறது.
பல்லவ மன்னர்கள் தங்களது ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பல கோவில்களை கடல் சூழ்ந்து கொண்டது. பின்னர் இந்த கோவில் 14ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு காலத்தில் விஜயநகர மாமன்னர் பராங்குசன் ஆகம விதிப்படி இந்த கோவிலை கட்டி பெருமாளை வழிபட்டு வந்ததாக கூறுகிறது. கடற்கரையை தாண்டி ஊருக்குள் கட்டப்பட்ட இந்த கோவிலில் இன்றும் பெருமாள் சயனித்த திருக்கோலத்தில் காட்சியளித்து பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். இங்கு நடைபெறும் முக்கிய திருவிழாக்கள் என்று பார்த்தால் சித்திரை மாதத்தில் பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி விழா ஆகியன மிகச் சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. புண்டரீக புஷ்கரணி தீர்த்தத்தில் மாசி மகத்தன்று தெப்ப உற்சவம் நடைபெறும். பிரதோஷம், பெருமாள் ஜென்ம நட்சத்திர தினம், செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை வேளைகளில் லட்சுமி நரசிம்மருக்கு பானகம் படைத்து நெய்தீபமேற்றி ருண விமோசன ஸ்தோத்திரம் கூறினால் வாழ்வு சிறக்கும், கடன் தொல்லை தீரும் என்பது ஐதீகம்.
இங்கே ஆண்டாளுக்கு சகல விதமான பொக்கிஷத்தை பெருமாள் கொடுத்தார். அதேபோல் மாலை மாற்றல் என்கிற மகானமான உற்சவத்தை நாம் கண்டு களித்தோம். அப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்றைய நன்னாள் சுசிலம். எவ்வளவோ திவ்ய தேசங்கள் இருந்தாலும் திருக்கடமலையிலே இன்று சேவித்தது ஞானப்பிரானோடு இணைந்திருக்கிற ஞானப்பிரான் திரு வராக பெருமாள் அவரோடு இருக்கிற அந்த திருக்கடமல்லை Sthalasayana Perumal இங்கே நடக்கிற இது உற்சவம் விசேஷமான உற்சவம் என்பதை நாம் சொல்லி மாறாது. அப்பேற்பட்ட மூன்று திவ்யதேசங்களிலே திருமலையிலே ஒரு திவ்யதேசம், திரு செவிலி உற்சவத்திலே ஒரு திவ்யதேசம், இங்கே திருக்கடமல்லே ஒரு திவ்யதேசம். மூணு திவ்யதேசத்திலே ஞானப்பிரான் இருந்ததால் ஞானப்பிரானோடு சேர்ந்த திருவாடிப்பூர நன்னாள் விசேஷமான நன்னாள் என்பதை இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
சுவாதி நட்சத்திர நாளில் இந்த கோயிலுக்கு வந்து வணங்கினால் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் என்றும் பக்தர்கள் சொல்கிறார்கள். இது ஒரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. பெருமாள் நிலத்தில் சயன கோலத்தில் வீற்றிருக்கும் ஒரே திவ்ய தேசம்.
இந்த தலத்தில் வந்து நிலத்தில் சயனித்திருக்கும் பெருமாளையும் தாயாரையும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நிலம், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளது. திருமணத் தடை நீங்கவும் இந்த தல பெருமாளிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். குழந்தை இல்லாதவர்கள் பிரார்த்தனை செய்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஸ்ரீ Sthalasayana Perumal கோவில் சென்னையிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை, அதாவது ECR மற்றும் பழைய Mahabalipuram சாலையில், அதாவது OMR சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 3 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. பித்ரு சாபம், நிலம், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்க்கும் திருக்கடல் மல்லை ஸ்ரீ ஸ்தலசயன பெருமாளை தரிசித்து பலனடைவோம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.